ஹாய் ஆல், தேவதைகள் நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்மளை வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இதில் பணத்தின் தேவதை அப்படின்னு சொல்லிட்டு நித்திகா அப்படின்னு இந்த ஏஞ்சலை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதை நான் பார்க்கும்போது எனக்குமே பெருசாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா பெருசாக வந்து இதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி எந்தாவது சயின்ஸ் இருக்கா அப்படின்றது தான் நான் எப்போவுமே ஆராய்ச்சி பண்ணுவேன். பட் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வீடியோ ஷார்ட்ஸில் போடும்போது நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய ஷார்ட்ஸ்க்கு கீழே நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு, நான் கேட்ட அமௌண்ட் எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நான் பல வீடியோஸில் ரெஃபர் பண்ண வரைக்கும் நிறைய கமெண்ட்ஸில் இது உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தமிழில் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி Angel Nitika இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேவதை, அதாவது இவங்க ஒரு சுத்தமான ஆன்மான்னு சொல்லப்படுகிறது. ஸோ இவங்களை வந்து ஒரு காலையில் இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் இவங்களை கூப்பிடணும். மனமாற ரொம்ப அமைதியாக நிதானமாக உட்காந்து நமக்கு வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ, ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுங்க, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன், எனக்கு எமர்ஜென்சியாக தேவைப்படுது அவசியமாக ரெண்டு நாளில் ஒரு நாளில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இவங்க கிட்ட கேட்கும் முறை என்பது ரொம்ப பணிவாக ரொம்ப நிதானமாக அப்படி கேட்கும்போது நிச்சயமாக இந்த இன்ஸ்டண்ட்டான மணி நிறைய பேருக்கு க்ரெடிட் ஆகியிருக்குங்க. நம்ம சாதாரணமாகவே நம்பிக்கையோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது நம்ம பிரபஞ்சம் நம்பிக்கை எந்தவித சந்தேகமும் இன்றி நீங்கள் கேட்டாலே பிரபஞ்சம் கொடுக்க தயாராக தான் இருக்குது. இதில் இந்த தேவதையின் மந்திரத்தை உச்சரித்து நம்ம கேட்கும்பொழுது நிச்சயமாக நீங்கள் கேட்கும் பணம் வந்து நியாயமானதாக இருந்தால் உடனடியாக வழங்கப்படுகிறது. இவங்களை சோதிக்கும் விதமாக நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபெயிலியரில் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் வந்து எப்படி கூப்பிடணும் அப்படின்றத டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கோங்க, நிதானமாக மூச்சை நல்லா இழுத்துக்கோங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு நீங்கள் Nithika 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 my dear Nithika அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது அன்பான நித்திகா தேவதையே அப்படின்ற மாதிரி கூப்பிடணும். பொறுமையாக நிதானமாக கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு நீங்கள் நான் பேசுகிறத நீங்கள் கேட்டுட்ருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும், நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுட்ருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் இப்போ ஒரு பண தேவைக்காக உங்களை நான் அழைச்சிருக்கேன், எனக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட் வேணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வேணுமோ அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை சொல்லுங்கள். இந்த அமௌண்ட்டு எனக்கு இந்த விஷயத்துக்காக தேவைப்படுகிறது, உங்ககிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், எனக்கு இந்த அமௌண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். மனமார்ந்து ஒரு மூணு தடவை அந்த அமௌண்ட்டை சொல்லி எனக்கு நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், நிச்சயமாக நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி நித்திகா, நன்றி தேவதையே, நன்றி நித்திகா தேவதையே, நன்றி அப்படின்னு மனமார்ந்து சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் சாண்டிங் கூட பண்ணலாம். அந்த சாண்டிங் என்ன அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம லெவன் டேஸ் ஹீலிங் கிளாஸ் எதுக்காகங்க இந்த ஹீலிங் கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு குழப்பம், மன நிலைமை ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக, பயமாக, ஸ்ட்ரெஸ்ஸாக, சொல்லவே முடியாமல், யார்கிட்டயா கொட்ட முடியாதா, உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இறக்கி வைக்க முடியாதா, பாரமாக இருக்கவங்களுக்கு அந்த ஹீலிங் கிளாஸுங்க. பதினோரு நாள் ஹீலிங் கிளாஸ் காலையில் அஞ்சே கால் டு ஆறு மணிக்கு நடக்க போது வரும் இருபத்தி நாலாம் தேதி ஜூன்லேருந்து ஆரம்பிக்குது. அடுத்த பேட்ச் பிரம்ம முகூர்த்தம் ஆறாவது பேட்ச் வந்து ஜூலை தேர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மணி அட்ராக்ஷனும் ஜூலை தேர்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேணுன்றவங்க மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதன் மூலியமாக நிறைய வெற்றிகள் என்னுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் நிறைய டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் அதையும் ரிசல்ட் பார்க்கலாம். இந்த கிளாஸஸோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபீட்பேக்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நித்திகா Angel கிட்ட எப்படி நம்ம பேசினாலும் அவங்களுக்கு புரியுங்க. That is அவங்க பணத்தின் அதிபதி. அந்த வைப்ரேஷன் மெயின் திங் வந்து பணத்தை நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்டாலும் சரி, யார்கிட்ட கேட்டாலும் சரி, அந்த வைப்ரேஷனை நம்ம கேட்கும்பொழுது அது நமக்கு வழங்கப்படுங்க. இது நித்திகா தேவதையின் சிஜில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சிஜில் அவங்களுடைய அந்த சிம்பலை பார்த்து நித்திகா தேவதையே எனக்கு பணத்தை நீங்கள் அள்ளி அள்ளி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இல்லை எனக்கு வேலை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்கலாம். நித்திகா தேவதையே எனக்கு சிறப்பான எனக்கு இந்த வேலையை வழங்குங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இதை முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். தயவுசெய்து சந்தேகம் ஒரு மாதிரி கேள்வியோடு பண்ணுறதா இருந்தால் வேண்டாம். முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க, சரி நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு பண்ணுறவங்க தயவுசெய்து பண்ணுங்கள். ஓகே, அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, Angel Nithika brings magic now. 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 என்னுடைய தமிழாக்கம் இப்படி கூட சொல்லலாம். எனக்கு இங்கிலீஷில் வரல அப்படின்னா, தேவதை நித்திகா எனக்கு அற்புதம் அற்புதத்தை இப்பொழுதே செய்வார் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். தேவதை நித்திகா எனக்கு இப்பொழுதே அற்புதத்தை நிகழ்த்துவார் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி சொன்னாலும் ஓகே தான், ஆனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இருபத்தி ஒரு தடவை சொல்லலாம். ஓகே, கண்டினியூஸாக ஒரு நாள் செஞ்சு முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறதுலாம் இல்லை. நீங்கள் டெய்லியும் இதை சொ சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் எடுத்து கூட நீங்கள் சொல்லலாம். ரெகுலராக நீங்கள் இந்த மாதிரி அந்த சிம்பிளை பார்த்து சொல்லும்பொழுது நிச்சயமாக நீங்கள் அவசரமாக கேட்ட பண தேவை என்பது பூர்த்தி செய்யப்படும். இது நிறைய பேர் கொடுத்த ஃபீட்பேக்கின் அடிப்படையில் நான் இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணும்னா நம்ம சேனலில் இருக்க அந்த ஃபீட்பேக்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் இருக்கும், அந்த கமெண்ட்ஸை கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் அவசர தேவைக்காக கேட்டு உங்களுக்கு பணம் வந்துடுச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோக்கு கீழே வந்து நித்திகா தேவி எனக்கு பணம் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டையும் கொடுத்துட்டு போங்க. அவசியமாக நன்றி தெரிவிக்கணுங்க. உங்களை நீங்கள் சரி செஞ்சுக்கணும், உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா கா அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பண தேவை உள்ளவர்களுக்கு இதை பகிரவும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.